வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானிலிருந்து இன்று சென்னை திரும்புகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்புக்கு ஏற்பாடு. தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் என்று ஆளுநர் RN Ravi பாராட்டு. பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருவதாகவும் பெருமிதம். தருமபுரி அரசு குடோனில் 7000 டன் நெல் மூட்டைகள் மாயமானதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புகார். உண்மையை ஆராயாமல் வசவுகளை அள்ளித்தெளித்திருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெறும் நாளிலேயே ஓய்வூதிய பணப்பலன்கள் வழங்கப்படும். 6 மாதங்களில் அமலுக்கு வரும் என்று அமைச்சர் KN Nehru உறுதி. கேரளாவில் இன்று ஒரே நாளில் 10,000 அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்றனர். 1500 கோடி ரூபாய் பணம் வழங்க வேண்டியிருப்பதால் கேரள அரசுக்கு நிதி நெருக்கடி. இந்தியா வந்துள்ள கம்போடியா மன்னர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. G20 நாடுகளின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றுள்ளதாக வாழ்த்து தெரிவித்தார். 10 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றார் ராகுல்காந்தி. சான் பிரான்சிஸ்கோ நகரில் உற்சாக வரவேற்பு. இந்த ஆண்டு TNPL போட்டிகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறாது. வருகிற 12ஆம் தேதியன்று போட்டிகள் துவங்கும் நிலையில் TNPL நிர்வாகிகள் தகவல். இனி விரிவான செய்திகள். சிங்கப்பூர் ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று சென்னை திரும்புகிறார். கடந்த 23ஆம் தேதி அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் புறப்பட்டு சென்றார். சிங்கப்பூரில் 2 நாள் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு பின்னர் ஜப்பான் சென்றடைந்தார். ஜப்பானில் தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றிரவு சென்னை திரும்புகிறார். அவரை விமான நிலையத்தில் வரவேற்க சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஓம்ரான் நிறுவனத்தின் மருத்துவ உபகரணங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை தமிழகத்தில் நிறுவிட முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. டோக்கியோவில் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனத்திற்கும் ஓம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனத்திற்கும் இடையே 128 கோடி ரூபாய் முதலீட்டில் தானியங்கி இரத்த அழுத்த மானிட்டர்களுக்கான உற்பத்தி தொழிற்சாலையை நிறுவுவதற்கான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் உலகின் முன்னணி நிறுவனமான ஓம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனம் இந்தியாவின் முதல் மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தி தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் தொடங்கவுள்ளது. கோவா தினம் சென்னை ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் கோவா மாநிலத்தின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவில் பேசிய ஆளுநர் ரவி, கோவா மாநிலத்தில் வாழும் மக்கள் பல இடங்களில் உள்ளனர் என்றார். பல மாநிலங்களில் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருவதாகவும் தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் எனவும் தெரிவித்தார்.
தர்மபுரியில் உள்ள அரசு குடோனில் 7000 டன் நெல் மூட்டைகள் மாயமானதாகவும் இது அதிர்ச்சி அளிப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமது டுவிட்டர் பதிவில் தெரிவித்திருக்கிறார். மாயமான நெல் மூட்டைகளை மீட்க முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தர்மபுரி அரசு கிடங்கு விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி உண்மையை ஆராயாமல் வசவுகளை அள்ளி தெளித்திருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் அளித்துள்ளார். திமுக ஆட்சியில் இன்னும் 6 மாதத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெறும் நாளிலேயே ஓய்வூதிய பணப்பலன்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சேலம் மண்டல அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற மற்றும் விருப்ப ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு பணப்பலன் வழங்கும் நிகழ்ச்சி ஜான்சன்பேட்டை பகுதியில் உள்ள அரசு பணிமனையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் நேரு, திமுக அதிமுக என்ற கட்சி வேறுபாடு இன்றி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கியவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்று கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட வேட்டவலம் மற்றும் கலசப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையத்தில் அம்ருத் 2.0 திட்டத்திற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. 24 கோடியே 77 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குடிநீர் மேம்பாட்டுப் பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். வேட்டவலம் பேரூராட்சியில் 13 கோடியே 89 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு குடிநீர் திட்டப் பணிகளையும் அமைச்சர் ஏவவேலு தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து சட்டமன்ற உறுதிமொழி குழு ஆய்வு மேற்கொண்டது. மீனாட்சி அம்மன் கோயில் புனரமைப்பு, பெரியார் பேருந்து நிலைய வணிக வளாக கட்டமைப்பு, மாநகராட்சி குடிநீர் திட்டம் உள்ளிட்ட பணிகள் குறித்து அக்குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட பெரியார் பேருந்து நிலைய வணிக வளாக கட்டுமான பணிகளில் திருப்தி இல்லை என்று அவற்றில் சில திருத்தங்களை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் மாதாவுக்கு மகுடம் சூட்டும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி மாதா குளம் அருகே உள்ள சிற்றாலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பின்பு அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்ட மாதா சிலைக்கு தங்கம் வைரத்தாலான மகுடம் அணிவிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். கரூரில் அசோக்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு சொந்தமான 20க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ந்து 5 நாட்களாக சோதனை நடைபெற்றது. அசோக்குமாரை வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராகுமாறு சம்மன் ஓட்டப்பட்டது. இதனிடையே கரூர் சின்ன ஆண்டாங்கோவில், காந்தி கிராமம், காளிப்பாளையம், பெரியசாமி வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனை தொடர்ந்து நடைபெற்றன. அரசு ஒப்பந்ததாரர் சங்கரானந்த் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் மேலாளர் சோபனா என்பவர் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. இதேபோல கரூரில் சின்ன ஆண்டாங்கோவில் பகுதியில் உள்ள தான்தோனி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ரகுநாதன் அலுவலகத்தில் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய மத்திய துணை ராணுவ படை பாதுகாப்புடன் சோதனை நடத்தினர்.
சென்னை காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்ற காவல் குடும்ப விழா நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். காவல்துறை கூடுதல் ஆணையர் பிரேம் ஆனந்த் சின்ஹா, தெற்கு மண்டல இணை ஆணையர் CP சக்கரவர்த்தி, வடக்கு மண்டல இணை ஆணையர் ரம்யா பாரதி உள்ளிட்டோரும் திரைப்பட நட்சத்திரங்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சென்னையில் போலி பாஸ்போர்ட் கும்பலை போலீசார் கைது செய்தனர். கடந்த 4 வருடமாக 100க்கும் மேற்பட்ட போலி பாஸ்போர்ட்டுகளை தயாரித்த இலியாஸ் என்பவரை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவினர் கைது செய்து மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இலியாசிடம் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்ந்து புகாரி மற்றும் சிவக்குமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இங்கிலாந்து, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கான 100க்கும் மேற்பட்ட போலி பாஸ்போர்ட்டுகளை தயாரித்ததும் போலி பாஸ்போர்ட் தயாரிப்பதற்கான தாள்களை இலங்கையிலிருந்து கொண்டு வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. அக்கும்பலிடமிருந்து 33 போலி பாஸ்போர்ட்டுகள், அவற்றை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே இருசக்கர வாகனம் லாரி மீது மோதிய விபத்தில் 2 கல்லூரி மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கேத்தி பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் சேவியர், ரக்ஷன், ரோஹித் ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதியது. இந்த விபத்தில் சேவியரும் ரக்ஷன் ரோஹித்தும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். போலீசார் உடல்களை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கும்பகோணம் அருகே புகார்தாரரிடம் 500 ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக எஸ்ஐக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கடந்த 2009ஆம் ஆண்டு கபிஸ்தலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சண்முகம் என்பவரிடம் 500 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக காவல் ஆய்வாளர் சாமிதுரை கையும் களவுமாக பிடிபட்டார். இந்த வழக்கை விசாரித்த கும்பகோணம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எஸ்ஐ சாமிதுரைக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் நடைபெற்று வந்த மலர் கண்காட்சி நிறைவடைந்தது. மலர்களால் உருவாக்கப்பட்டிருந்த ஒட்டகச்சிவிங்கி, வாத்து, பூக்கூடை, தோனி டி ஷர்ட், மீன் உள்ளிட்டவை கண்ணை கவரும் வகையில் இருந்ததாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். காய்கறிகளால் அமைக்கப்பட்டிருந்த டோரா புஜ்ஜி, காட்டெருமை, வரிகுதிரை, மயில்கள், முயல் போன்றவைகளின் முன் நின்றபடி சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்தனர். கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வந்த மலர் கண்காட்சியை 65,000 சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததாக தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை விழாவையொட்டி நடத்தப்பட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சி சுற்றுலா பயணிகளை கவர்ந்தது. கோடை விழாவையொட்டி புகைப்பட கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரசு தாவரவியல் பூங்காவில் ஒயிலாட்டம், கரகாட்டம், பரதநாட்டியம், குச்சிப்புடி நடனம், படுகர் நடனம் உள்ளிட்டவை நடத்தப்பட்டன. அவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. செங்கல்பட்டு மற்றும் மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கனமழை பெய்தது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. வேலூர் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதியில் மழை பெய்ததால் கோடை வெப்பம் தணிந்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனிடையே தமிழகத்தில் இன்று 8 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 3 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள கம்போடியா மன்னர் நோரோடோம் சிஹமோனியுடன் பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின்போது G20 நாடுகளின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருப்பதற்கு கம்போடியா மன்னர் வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளிடையே நாகரிக உறவு, வலுவான கலாச்சாரம், இரு நாட்டு மக்களிடையிலான தொடர்புகள் ஆகியவை குறித்து இருவரும் பகிர்ந்து கொண்டனர். திறன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கம்போடியாவுடனான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். 10 நாட்கள் பயணமாக அமெரிக்காவுக்கு சென்றுள்ள ராகுல்காந்தி சான் பிரான்சிஸ்கோ நகரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் ராகுல்காந்திக்கு பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை போர்த்தியும் பலர் வரவேற்றனர். வரும் ஜூன் 4ஆம் தேதி நியூயார்க்கில் உள்ள மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் நடைபெறும் பேரணியில் பங்கேற்கும் ராகுல்காந்தி ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் உரையாற்றவுள்ளார். மணிப்பூரில் மீண்டும் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்ற நிலையில் அம்மாநில உயரதிகாரிகள் மற்றும் பல்வேறு அமைப்பு பிரதிநிதிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். இம்பாலில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மணிப்பூரில் அமைதி நிலவ மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. முன்னதாக ஹெலிகாப்டர் மூலம் இம்பால் சென்ற அமைச்சர் அமித் ஷாவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கேரளாவில் அரசு ஊழியர்கள் 10,000 பேர் இன்றுடன் ஓய்வு பெறுவதால் அம்மாநில அரசுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் நாளில் அவர்களின் பண பலன்களை உடனே வழங்க வேண்டும் என்பதால் ஓய்வு பெறும் சுமார் 10,000 அரசு ஊழியர்களுக்கு 1,500 கோடி ரூபாய் அளவுக்கு பணம் வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தேவையான பணத்தை கடன் வாங்க கேரள அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் நேற்றிரவு பல இடங்களில் கனமழை பெய்தது. இதனால் ஜந்தர் மந்தர் உள்ளிட்ட இடங்களில் வாகன போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதேபோல உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் மழை வெளுத்து வாங்கியது. சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். உத்தரப்பிரதேச மாநிலம் எட்டாவா நகரில் பெய்த கனமழை காரணமாக பல இடங்களை மழைநீர் சூழ்ந்தது. மெய்பூரி பகுதியில் சுரங்கப்பாதையில் சென்ற பேருந்து மழைநீரில் சிக்கிக் கொண்டது. இதனால் பயணிகள் அச்சமடைந்தனர். பின்னர் JCB இயந்திரம் வரவழைக்கப்பட்டு கயிறு கட்டி பேருந்து மீட்கப்பட்டது. இதனால் பேருந்திலிருந்த பயணிகள் நிம்மதியடைந்தனர்.
பிரேசில் நாட்டில் பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீட்டு சட்டத்தை எதிர்த்து சாவ்பாலோ நகரில் போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. போலீசார் மீது பழங்குடியின மக்கள் வில் அம்பு உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தினர். பதிலுக்கு போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை கலைக்க முயன்றனர். இருதரப்புக்கும் கடும் மோதல் ஏற்பட்டதால் அப்பகுதியே போர்க்களமானது. இரவிலும் சாலையில் டயர்களை எரித்து பழங்குடியின மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மெக்சிகோவில் சட்டவிரோத கும்பலை சேர்ந்த 10 பேரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். போதைப்பொருள் தடுப்பு கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட போலீசார் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற ட்ரக் வண்டிகளை மடக்கி சோதனையிட்டனர். அப்போது போலீசாரை சட்டவிரோத கும்பல் தாக்க முயன்றது. இதையடுத்து போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 10 பேர் கொல்லப்பட்டனர். இம்மோதலில் போலீசார் 4 பேர் காயமடைந்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் LED விளக்குகள் சீர்படுத்தும் பணிகள் நடைபெற இருப்பதால் இந்த ஆண்டு TNPL cricket தொடர் போட்டிகள் சேப்பாக்கம் மைதானத்தில் நடத்தப்படவில்லை என்று TNPL நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். வரும் ஜூன் 12ஆம் தேதி தொடங்கி ஜூலை 12ஆம் தேதி வரை நடைபெறும் TNPL cricket தொடரில் நடப்பு சாம்பியன் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் உட்பட 8 அணிகள் பங்கேற்கின்றன. இம்பாக்ட் பிளேயர் விதிகளும் பிளே ஆஃபில் ரிசர்வ் டே நடைமுறையும் கடைபிடிக்கப்படுகின்றன. அதேபோல TRS முறையும் அறிமுகம் செய்யப்படுகின்றன. TNPL cricket தொடர் டிஜிட்டலில் ஃபேன்கோட் செயலியில் ஒளிபரப்பாகும் என்று தமிழ்நாடு கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. IPL கோப்பையை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5வது முறையாக கைப்பற்றியுள்ளது. சென்னை வந்த CSK அணி நிர்வாகிகள் தியாகராய நகரில் உள்ள திருப்பதி தேவஸ்தான கோயிலில் ஏழுமலையான் முன்பு IPL கோப்பையை வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜப்பானிலிருந்து இன்று சென்னை திரும்புகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்புக்கு ஏற்பாடு. தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் என்று ஆளுநர் RN Ravi பாராட்டு. பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து வருவதாகவும் பெருமிதம். தருமபுரி அரசு குடோனில் 7000 டன் நெல் மூட்டைகள் மாயமானதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புகார். உண்மையை ஆராயாமல் வசவுகளை அள்ளித்தெளித்திருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெறும் நாளிலேயே ஓய்வூதிய பணப்பலன்கள் வழங்கப்படும். 6 மாதங்களில் அமலுக்கு வரும் என்று அமைச்சர் KN Nehru உறுதி. கேரளாவில் இன்று ஒரே நாளில் 10,000 அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்றனர். 1500 கோடி ரூபாய் பணம் வழங்க வேண்டியிருப்பதால் கேரள அரசுக்கு நிதி நெருக்கடி. இந்தியா வந்துள்ள கம்போடியா மன்னர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. G20 நாடுகளின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றுள்ளதாக வாழ்த்து தெரிவித்தார். 10 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றார் ராகுல்காந்தி. சான் பிரான்சிஸ்கோ நகரில் உற்சாக வரவேற்பு. இந்த ஆண்டு TNPL போட்டிகள் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறாது. வருகிற 12ஆம் தேதியன்று போட்டிகள் துவங்கும் நிலையில் TNPL நிர்வாகிகள் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.